naiyappudai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் அவிநாசி மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்கள். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி பெரும்பாலும் குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் அரசியல் செய்யாமல் நாள்தோறும் மக்களுக்கான போராட்டங்கள், அரசியல்களை முன்னெடுத்து அவர்களின் குறைகளுக்கு தீர்வு கொடுத்து வருவது நாம் எல்லாம் அறிந்ததே. அவ்வாறு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதிகளிலெல்லாம் எந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் நடந்திருக்கின்றன, ஆஹ் முன்னேற்றங்கள் நடந்திருக்கு நட நடந்திருக்கிறது என்பது திண்ணம். அவை பற்றியும் நம்முடன் ஆஹ் பேச இன்று நம் அரங்கிற்கு அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அதோடு அவருடன் பல கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். அண்ணா வணக்கம். அண்ணா
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா. ஆஹ் இப்போ நீங்க சொன்ன மாதிரி உங்க ஆஹ் அவிநாசி மாவட்டத்துல நீங்க என்னென்ன இடையூறுகளை சந்திச்சீங்க, நீங்க எப்படி எதாவது கடந்து வந்த பாதை, நீங்க எந்த மாதிரியான முன்னேற்ற மக்களுடைய இதை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே naiyappudai ஆஹ் நேயர்களுக்கும் மக்களுக்கும் ஆஹ் பகிர்ந்துக்குங்க அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். நம்ம தோழர் தோழ தோழிகள் மற்றும் எனது பயணத்தில் என்னை கட்சியில் இணைத்து ஒரு இந்த கட்சி முன்னேற்ற பாதை என்னையும் ஒரு அங்கமாக சேர்த்து கொண்ட முன்னாள் தோழர்களுக்கும், இப்போது பயணத்தில் இந்த பயணத்தில் கலந்து கொண்டு நமது கட்சிக்கு உறுதுணையாக இருக்க அனைத்து தோழர்கள் தோழிகளுக்கும், மாற்றுக் கட்சியிலிருந்து மனம் திருந்தி நம்மளது ஆக்கப்பூர்வ அரசியலில் இணைய இருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வருங்கால பிள்ளைகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி, இப்போ நீங்கள் கேட்டீங்க எப்படி வந்து நாம் தமிழர் கட்சியில் இவ்வளோ கஷ்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறது. நான் பட்ட கஷ்டமெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. எனக்கு முன்னாடி இருந்த அண்ணன், அதற்கு முன்னாடி இருந்த முன்னாள் தோழர்கள், இவங்கெல்லாம் கஷ்டப்படுவதை நான் அந்த அளவுக்கு பெரிய சிக்கல்களையும் பெரிய துயரங்களையும் அடையலை. ஆனாலும் குறிப்பிட்டதற்கு தன் தனது இயல்பான வாழ்க்கையை விட இந்த கட்சியில் இணைஞ்சதுனால நிறையா கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வந்திருக்குது. அதையெல்லாம் வந்து ஒரு கண்ணோட்டமாக நான் பார்க்கலாம். அப்போ வந்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து சீமானுக்கு முன், சீமானுக்கு பின். சீமானுக்கு முன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தீப ஆதித்யநாத் அவர்கள் யூகேல படி படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஐரிஷ் மக்கள் வந்து தனியாக பிரிஞ்சு வர பார்க்கிறார். திவேலா அப்படிங்கிற ஒருத்தருடைய தலைமையில வந்து நாங்கள் வந்து சின்ஃபைன் அப்படின்னு ஒரு இயக்கத்தை கட்டி நாங்கள் தனியாக பிரிஞ்சு சொல்கிறோம் அப்படின்னு போராடுறாங்க. அவங்க இந்த இயக்கத்தினால் நடத்துறது டெய்லி மிரர்னு ஒரு பத்திரிக்கை. இதெல்லாமே அண்ணன் சொன்னதுதான். எனக்கு அரசியல் ஆசானே அண்ணன் தான். அண்ணன் சொல்றதான் என் மண்டையில் இருக்குது. அவர்கிட்ட இருந்தா நாம பார்த்துக்கிட்டு, நான் சாதா ஒரு பாமரன், வழக்கம் போல ஒரு விஜயகாந்த் ரசிகராகவோ ஒரு கமல்ஹாசன் ரசிகராகவோ இருந்தேன். எனக்கு அரசியலை வந்து அரசியல் படுத்தி மக்களுக்காக உழைக்கும் நோக்கத்தை உருவாக்குனது அண்ணன் தான். அந்த வகையில் அண்ணன் சொன்னதான் நான் சொல்றேன். அப்படி திரு சி ஆதித்தனார் அவர்கள் வந்து அங்க படிச்சுட்டு இருக்கும்போது நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்து நாம் தமிழர் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறாரு. கேக்குதாப்பா?
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
உருவாக்கி அதை நடத்தி வர்றாரு. அது குறிப்பிட்ட காலங்கள்ல இடை இடையூறுகள் ஏற்பட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டு இந்தி திணிப்பு எதிர்க்காக போராடி அதுல வந்து கைது செய்யப்பட்டு அது அப்படி இடைநிறுத்தம் செய்யப்படுகிறது. அந்த வரலாறு அதோட முடிவுறது. இப்போ ரெண்டாவது சீமானுக்கு பின் அப்படின்னு பார்த்தோம்னா, இனப்படுகொலை நடக்கிற காலங்கள்ல எத்தனையோ தலைவர்கள் சும்மா பொத்தாம் பொதுவா தொட்டு தொடச்ச மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அண்ணன் ஒருத்தர் மட்டும்தான் எரிமலை மாதிரி சீண்டி சீறி பேசினார். ஏன்னா அவருடைய வழிகள் வந்து அந்த அளவுக்கு அவரே சொல்லியிருக்கார் நிறையா. மனசுல வந்து தீ எரியும் பொழுது வாயில வந்து சில கங்குகள், அக்னி கங்குகள் பறக்கத்தான் செய்யும். அந்த அளவுக்கு பழைய பேட்டி, சீமான் பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா இருக்கும். ஏன்னா அந்த வழியை உணர்ந்தவர், அவர் நேர்ல போய் பார்த்தவர். அந்த அந்த வகையில் அவர் அப்படித்தான் நம் மக்களை எல்லாம் வந்து ஒன்று ஒருங்கிணைச்சார். தமிழ் தேசிய பட்டாளர்களை ஒருங்கிணைச்சார். இப்போ நாம் தமிழ் கட்சி நம்ம திருப்பூர்ல எப்படி உருவாகுங்கிறத பாக்குறோம்னா, அது ஊற்றுக்கண் வந்து எப்பவுமே நாம் தமிழர் கட்சி எல்லா பக்கமே பரவதுக்கு முத முதல்ல அண்ணன் சீமுக சீமான் அவர்கள் வந்து அறிமுகம் பெருசா ஆகிறார் அப்படின்னா அது வந்து ராமேஸ்வர கூட்டம் தான். இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டுல ராமேஸ்வர கூட்டத்துல அண்ணன் பேசுறாரு. ஐயா பாரதி ராஜா, இயக்குனர் பாரதி ராஜா அவர் தலைமை தாங்கி நடத்துற அந்த கூட்டத்துல அண்ணன் வந்து சொற்பொழி வாட்டுறது கேட்டுதான் எல்லா மக்களும் வந்து அவர் உற்று நோக்குறாங்க. அதன் பிறகு வந்து நிறைய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்குது. நாளொரு மேனியும் பொழுதொரு மேனியும் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிச்சு ஜனவரி இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு ஊடகவியாளர் வந்து தன்னைத்தானே தன்கொடைய தற்கொலை ஆக்கிறார். தீய உடலை போட்டு எரிச்சு தற்கொலை ஆக்கிறார். அந்த நிகழ்வு வந்து கடைசியில அவரு அவரு மரண சாசனத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, என் உடலை கொண்டாவது ஈழ பிரச்சனையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஒரு வெகுஜன எழுச்சியாக உருவாக்குங்கள் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறார். அதை அண்ணன் வந்து எல்லா அரசியல்வாதிகிட்ட சொல்றாரு. திரு வைகோ உள்பட எல்லாத்தையும் சொல்றாரு. ஆனா எல்லாரும் வந்து ஒரு பொத்தாம் பொதுவா பூசி மொழுகி அந்த பிரச்சனையை அமுத்தி அவர் உட அந்த இவரு முத்துக்குமார் அவருடைய உடலை வந்து அடக்கம் பண்ணிட்டு நீர்த்து போக செய்யறாங்க. அந்த சமயத்துல அண்ணா ரொம்ப கோவப்பட்டு இனி திராவிடர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றார். இயக்குனர் அண்ணா மணிவண்ணன், தடா சந்திரசேகர் இவங்கெல்லாம் வந்து அவருடைய எண்ணங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. இது வந்து இனி ஒத்து வராது, இனி வருங்காலங்கள்ல நம்ம இணை இன அழிப்பு அங்க நடந்த மாதிரி இங்கேயும் நடக்கலாம், தமிழர்களுக்கு என்று பாதுகாப்பு கிடையாது, திராவிடர்களை நம்பக்கூடாது, நாம வந்து தமிழர்கள் வந்து தலைமை தாங்கி நடத்தினால் மட்டுமே தமிழர்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வந்து அந்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆரம்பிக்கும் பொழுது திருப்பூர்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, முள்வேலி முள்வேலியை அறுத்தெறிவோம் வாரீர் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து ஏற்கனவே இயங்கிட்டு இருக்குது. பழைய தோழர் ராஜீவ்காந்தி, வெற்றிக்குமரன் அந்த மாதிரி ஆள்லாம் அவங்க எல்லாம் இருந்து அவங்களும் சேர்ந்து இந்த இன அழிப்பு மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாநாடு நடந்தது இல்லையா ராமேஸ்வரம், அந்த கூட்டத்தில் எல்லாம் ஒருங்கிணைகிறாங்க. நம்ம தோழர்கள் வந்து இங்கே திருப்பூர்ல இருந்து திராவிட பெரியார் திராவிட கழகத்திலிருந்துமே தமிழ் தேசிய கொள்கை உடையவங்களும் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல ஒருங்கிணைஞ்சு பேசுறாங்க. அப்பதான் வந்து சரி இதை வந்து எல்லா பக்கம் கொண்டு போகலாம், ஊரெங்கும் வந்து இதை வந்து விதைக்கணும், நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ இயக்கமாக இருக்குது, அது கட்சியை மாற்றணும்னு சொல்லி தான் ஒரு கோட்பாடை உருவாக்கி திருப்பூர்ல வந்து விதைக்க வர்றாங்க. அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இதுல யார் யாரெல்லாம் திருப்பூர்ல முதன்மை போராளிகளா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா சண்முக சுந்தரம், மோகன சுந்தரம், பரிமளராஜன், பிரகாஷ், செல்வபாண்டி, கௌரி சங்கர் அண்ணா இவங்கெல்லாம் வந்து அங்கிருந்து கருத்துக்களை கொண்டாந்து திருப்பூர்ல விதைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து நாம் தமிழர் கட்சியா இருக்கு, கட்சியா இல்லை இயக்கமா இருக்குது. அந்த இயக்கத்தை வந்து ஒரு அலுவலகம் தேவை, அங்கிருந்தா வந்து செய்திகளை பரப்பணும்னு சொல்லி அலுவலகம் அலுவலகம் தேடுறாங்க. யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே ஒரு விடுதலை புலிகளுக்கு சார்பான கட்சி, இவங்க வந்து தீவிரவாதி அப்படிங்கிற மாதிரி அலுவலகமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த சமயத்துல வந்து மக்களின் வழிகாட்டி
அதாவது தீவிர தீவிரவாதிங்கிற பேர்ல ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க.
அப்படிங்கிற நினைப்போட யாருமே வந்து ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் மக்களுக்கு வழிகாட்டி, சட்ட வழிகாட்டி மதிப்புக்குரிய ஐயா பாபா மோகன் அவர்களுடைய சகாக்கள், அவருடைய உதவியாளர்களா பணிபுரிஞ்ச ஐயா உமர் கையான் அவரெல்லாம் வந்து உதவி செஞ்சு தன்னுடைய அலுவலகத்தை இடம் கொடுக்குறாரு. அந்த அலுவலகத்தை கொண்டுதான் முத முதன்னு அந்த தீப்பொறி உருவாகுது திருப்பூர். திருப்பூர் வந்து எப்படின்னா, திருப்பூர் மட்டும் இல்லை, திருப்பூர் சுத்தி இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் அங்கிருந்தா நாம் தமிழர் கட்சி விரிவடையுது. எங்கன்னா பொள்ளாச்சி, உடுத உடுமலைப்பேட்டை, ஆஹ் பல்லடம், திருப்பூர் தெற்கு வடக்கு, அவினாசி, ஆஹ் பவானி, இந்த பகுதிகளுக்கெல்லாம் பவானி, பெருதுறை, இந்த பகுதி ஈரோடு மாவட்டம் கிழக்கு மேற்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்தா வந்து கட்சியோட கொள்கை பரப்பு பரப்புதல் செய்கிறோம் நாம. இதுல இருந்தா தோழர்கள் நிறைய பேர் உருவாகி கட்சி பெருசாகுது. அதுக்கெல்லாம் வந்து முதல்ல இருந்த தோழர்கள் தான் முதல் காரணம். சொன்னோம் இல்லைங்களா, சண்முக சுந்தரன், மோகன சுந்தரன், கௌரி சங்கரன், செல்வம், பிரகாஷ், உமர் கையான் இவங்கெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாம் கட்டமா அவர்களுக்கு கீழே நாங்க யார் யாரு ரெண்டாம் கட்ட தளபதிகளா, ஓ இரண்டாவது த படி தளபதிகளா உருவாகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமரன் பாலா, பாலசிவகுமார், நானு, பரமசிவம், குணான்னு ஒருத்தர், புதுக்கோட்டை சங்கர், குமார், சரண், மாரிமுத்து, ராஜ்குமார், அழகுமுருகன், தமிழ் வடிவேலு, அப்புறம் பெண்களில் பார்த்தீங்கன்னா மஞ்சுளா, சசி, இவங்கெல்லாம் வந்து இணைஞ்சு இந்த கட்சிக்கு உண்டான கொள்கைகளை வந்து மக்கள் மத்தியில பரப்புறக்கு களமாடுறோம் எல்லாரும். அப்படிதான் கட்சி வளர்ந்து வருது. இதுக்கு நடுவுல ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துக்கிறோம். நிறையா வந்து போராட்டங்கள் நடத்திக்கிறோம், சிறை போயிருக்கிறோம். நான் மட்டுமே ஒரு மூணு தடவை சிறை போயிருக்கிறேன். உம் அந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிறேன். அண்ணனும் வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு இந்த கட்சியை வளர்த்துறதுக்கு. சீமானன் நேர்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஒரு உதாரண உதாரணத்துக்கு சொன்னா, கேவிஆர் நகர்ல பாத்தீங்கன்னா ஒரு போராட் ஒரு போர்க்கள ஒரு போராட்டத்தை நான் அதை வந்து பேசணும். பேசுறதுக்கு வந்து அப்போ மேடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு டிராக்டர் வர சொல்லி அங்கே டிராக்டர் நின்று டிராக்டர் மேலே நின்று பேசுறாரு. அந்த பாறை உந்து டிராக்டர் இல்லையா, அது மேலே நின்று பேசுறாரு. அந்த அளவுக்கு அண்ணன் வந்து வெயில் மழை எதையுமே கவனிக்க மாட்டார். சாப்பிட்ற நேரம் இந்த நேரத்துல சாப்பிடணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இரவு தூக்கம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உடலை வருத்தி பாடுபட்டதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நாங்களும் அது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நாங்களும் செஞ்சோமே தவிர அண்ணன் அளவுக்குள்ள உழைப்பு நாங்களாம் கொடுக்க முடியல. இன்னுமே சொல்ல போனா நாங்க வந்து எல்லா பக்கம் துண்டறிக்கை பரப்புரை எல்லாம் செஞ்சு களமாட களமாடி மக்கள் வர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் தான் இருக்கும், இருபது விழுக்காடு தான் இருக்கும். ஆனால் அண்ணன் ஒரு தடவை வந்து திருப்பூர் பகுதியில் ஒரு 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 போராட்டம் முன்னெடுத்து ஒரு நடந்து விஷயங்களை எல்லாம் பதிச்சு மக்கள் மனசுல பதிச்சுட்டு போனாருன்னா கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு மக்கள் வந்து ஒன்று சேருவாங்க, நண்பர்கள் வருவாங்க. இப்படித்தான் கட்சியை முன்னுக்கு கொண்டு போனோம். இப்போ வந்து நான் எப்படி இந்த கட்சியில சேர்ந்து பயணிச்சேன் அப்படின்னா, அந்த ராமேஸ்வர கூட்டத்துக்கு அப்புறம் வந்து இங்க கட்சியில இணைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சமயத்துல ராயபுரத்துல வந்து ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துக்கு முன்னாடி தான், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நான் வந்து சேர்றேன். பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்பது ராயபுரம் கூட்டம் தான் வந்து திருப்பூர்ல மட்டும் இல்லை உலகெங்கும் வந்து அது ஃபேமஸ், ஒரு புகழ் அடையுது. அது எப்படின்னா, அண்ணா வந்து நிறைய கூட்டங்கள்ல பேசும்போது மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அது இப்ப நிறைய வீடியோ பார்க்குறோம், நிறைய இடங்கள் நடந்திருக்கு. ஆனா அண்ணனுடைய முதல் கூட்டத்துல இந்த அளவுக்கு மழையில பேசும்போது பாத்தீங்கன்னா அது அந்த நிகழ்வு எங்க ஏற்படுதுன்னா ராயபுரம் தான். அதுல வந்து நாங்கெல்லாம் வந்து துண்டறிக்கை பதாகையெல்லாம் கொடுத்து கூட்டின கூட்டத்தை விட அண்ணன் கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது, மழையில பேசிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்தை அவர் வீச்சு பேச்சு வீச்சை பார்த்து நின்று பார்த்த மக்கள் கூடிய கூட்டம் தான் அதிகம். நாங்க திரட்டின கூட்டத்தை விட அவங்களா அந்த பேச்சை கேட்டு கூடிய கூட்டம் தான் அதிகம். போறாங்க வராங்களா வண்டி நிறுத்திட்டு தன்னுடைய நண்பர்களோட செல்ல கூப்பிட்டு இந்த மாதிரி வாங்க, நம்ம ஈழ பிரச்சனை வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப வீரமா பேசுறாரு சீமான் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறதெல்லாம் நாங்களே பாக்குறோம். கூட்டம் நல்லா சேர்ந்துருது. அதுல இருந்தா வந்து விரிவடையுது. அண்ணா மேற்கொண்டு பல பல போராட்டங்களை எல்லாம் இங்க நடத்துறாரு. உதாரணத்துக்கு சொன்னா அன்னூர்ல வந்து மின்கோபுரங்கள் வந்து விவசாயிகளை அழிச்சு, விவசாய நிலங்களை அழிச்சு மின் மின்கோபுரங்களை கொண்டு வர்றது, அப்புறம் விவசாய நிலங்களை அழிச்சு சிப்காட் கொண்டு வர்றது, இதெல்லாம் தடை, இந்த இதுக்கெல்லாம் வந்து போராடினார், இதுக்கு எதிராக போராடினார். காங்கேயத்தை பகுதியில் பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் வந்து காங்கிரீட் பகுதிகளை அமைக்கிறதுக்கு சுற்றிலேயே உயிரினங்கள் புல் பூண்டுகள் எதுவும் முளைக்காத அளவுக்கு பண்ணாங்க. அதையெல்லாம் எதிர்த்து போராடினது. அப்புறம் கல் இறக்கும் கல் இறக்கும் போராட்டம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் திருப்பூர் சார்ந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் அண்ணன் கலந்து போராடிக்கிறார். சாயப்பட்டறைக்கு அ கழிவுகளால் வந்து விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது. அந்த போராட்டம். இதெல்லாம் நெறைய நடந்திருக்குது. அ ஈழப் போராட்டம் நடக்கும்போது அது பெரிய பெரிய போராட்டங்கள் நடத்திக்கிறோம். ரயில் ரயில் மறியல் போராட்டம்லாம் பண்ணிக்கிறோம் நாங்கெல்லாம். அ ராஜபக்சே வந்து திருப்பதி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, அவனோட அவனுடைய வரவு இந்தியாக்குள்ள இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனுடைய உருவ பொம்மையெல்லாம் எரிச்சு, நாங்கெல்லாம் கைதாகி சிறைக்கு போனோம். அந்த அளவுக்கு எல்லாரும் உழைச்சு, இந்த கட்சி இந்த அளவுக்கு இப்போ அ திருப்பூர் பகுதியில மட்டும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் விழு இருபதாயிரம் ஓ வாட்டுக்கு வாக்குகள் வர அளவுக்கு வந்து நம்ம வந்து நிலைநிறுத்திக்கிறோம். இன்னும் மேன்மேலும் வளரணும். அதுக்கு நாங்கெல்லாம் மு முன்னோடியா இருந்து வேலை செஞ்சிருக்கிறோம். இதைத்தான் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சிறப்புண்ணா. அதாவது ஒரு முறை கேட்கும் போதே நமக்கு இதயமெல்லாம் கனமாகுது.
ம்.
ஏன்னா பொதுவா வந்து திரைக்கவர்ச்சி, பொய்யான வாக்குறுதி இதையெல்லாம் நம்பி மட்டும் மக்கள் வந்து ஒரு கட்சிக்கு பின்னாடி நிக்கிற மத்தியில எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அண்ணன் சீமான் அவர்களாகட்டும், நீங்களும் ஒரு சாதாரணமா இப்ப இப்ப ஒரு சாதாரண பாமரன் என்ன நினைப்பான், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும், என் குழந்தைங்க நல்லா இருந்தா போதும், நான் நல்லா இருந்தா போதுங்கிற நினைக்கிற மத்தியில இப்படி ஒரு உணர்வாளர்களா தமிழ் தமிழ் தேசியம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு உணர்வாளர்களா இருந்து பண்ணியிருக்கிறத நினைக்கும் போது அதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னா ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா வழிகளை தாண்டிய வரலாறு அதுதான் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியுடைய உணர்வு, உறு உறுப்பினர்கள் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பாக சொல்லலாம். உண்மையிலுமே naiyappudai வந்து இப்போ ரொம்ப பெருமை அடையுது. என்னன்னா naiyappudai வரலாற்றிலேயே நாம் தமிழர் கட்சியுடைய சாதனைகளை எண்ணிக்கெல்லாம் எடுத்து சொல்றோமோ அன்னைக்கு மிக பெருமையும் பெருமிதமும் கொள்றது நிச்சயம். வரும் காலங்கள் மட்டுமல்ல, எப்போதும் நாம் தமிழர் கட்சியின் சிறப்புகளை வந்து naiyappudai எடுத்து உரைக்கிறதுக்கு நீங்களாம் உதவி செஞ்சு காணொலிகளை வந்து வழங்கணும். நீங்க இறுதியா ஒரு கேள்வினா, இறுதியா ஒரு கேள்வி, நீங்க ஈழ ஆதரவாளர்களா ஆதரவாளனா மாறி அந்த ஒரு தருணம், அந்த ஒரு அதில் நடந்த சில நிகழ்வுகளை பத்தி ப- பதிவு செய்ய முடியுமா?
சொல்லுங்க. கண்டிப்பா தம்பி. எனக்கு வந்து ஈழம் அப்படிங்கிறது வந்து மொத மொத தெரிய வந்தது எப்படின்னா, என்னுடைய தாய் மாமா ஒரு ஒரு ஆசிரியர். இப்ப தலைமை ஆசிரியர் வந்து ரிட்டயர்ட் ஆனாரு. அவரு வந்து நான் ஒரு ஆறு வயசு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவரு ஆசிரியர் கூட்டமைப்புங்கிற ஒரு கூட்டமைப்பு வச்சு, அதுக்குள்ளேயே சில ஆசிரியர்கள் ஒண்ணு சேர்ந்து பணம் வசூல் பண்ணி, ஈழ ஆதரவாளர்களுக்கு பணம் அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பொருளாதார உதவி என்னென்ன பண்ண முடியுமோ களத்துல அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு கூட்டத்துல ஒருத்தர் தான் எங்க தாய் மாமா. அவர் ஒரு அவர் சண்முகம் ஆசிரியர்னு சொல்லுவாங்க. அவரு வந்து அந்த மாதிரி இயங்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் வீட்டுக்கு போறேன் நானு. வீட்டுக்கு போகும்போது அவர் வீட்டுக்கு போகும்பொழுது ஒரு நாள் காட்டி அதுல பார்த்தீங்கன்னா, தலைவர் பிரபாகரனுடைய போட்டோ இருக்குது.
இப்படி ஸ்டென் கன்னு கையில் வச்சிருக்காரு, சேப்ப தொப்பி, ராணுவ உடை இருக்குல்ல, கேமஃபிளாஜ் சொல்லுவாங்களே, அது ராணுவ உடை போட்டு இந்த வார் போட்டு அந்த தொப்பி இருக்குது. நான் பார்க்குறேன் நான். அப்போ வந்து எனக்கு ஏற்கனவே இயல்பாகவே எனக்கு ஆயுதங்களை வந்து பார்த்தாலே ஒரு ஆசை. எனக்கு ஆயுதங்கள் யார் வச்சிருந்தாலும் ஒத்து பார்ப்பேன் நான், இது இப்படி பண்றாங்க அப்படின்னு. இந்த கத்தி எறிகிறது, வில்லுண்டி எடுத்து அடிக்கிறது, வேட்டையாடுறது. அப்புறம் அந்த மக்களின் பக்கம்னு ஒரு படம் வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போது அதில் சத்யராஜ் வந்து முத முதல்ல மெஷின் கன் வச்சுட்டு இருப்பார், இப்படி வச்சு சுடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது திடீர்னு நம்ம வீட்டில், நம்ம தாய் மாமா வீட்டில் இப்படி ஒரு துப்பாக்கி வச்சு ஒரு மனுஷன் ஸ்டென் கன் வச்சுட்டு இப்படி இருக்காரே அப்படின்னு போது அவரை பத்தி நான் கேட்கறேன் நான். ஆமா, இது யாருங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இவர் தான் வந்து பிரபாகரன், இவர் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, இவர் ஏன் துப்பாக்கியில் வச்சு அப்பதான் தெரிய வருது இவங்கெல்லாம் சேர்ந்து ஈழ ஆதரவாளருக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு. ஒரு நாள் வந்து என்னாச்சுன்னா, ஆஹ் அவங்களாம் சேர்ந்து வைகோ அண்ணன் வந்து நம்ம மேதகு வே பிரபாகரன் அவர்களை சந்திக்கிறதுக்கு கள்ளத்தனமா அந்த தோணியில போயிட்டு வந்தார்ல, அந்த வீடியோவோட கேசட் கிடைக்குது. அப்பெல்லாம் வந்து விசிஆர் தான், டெக்கு தான். அதை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. வெளியில தெரிஞ்சுன்னா கைதாயிரும், கைதாயிருவாங்க எல்லாரும். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து உங்க மாமா வீட்டுல, அதாவது சண்முகாசிரியர் வீட்டுல போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்துக்கு வர்றாங்க. அப்போ பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து அடம் பிடிக்கிறோம். டிவி டெக்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவோம்னா, எங்களுக்கு படம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவோம், நாங்களாம் புது படம் பார்க்கணும் அப்படின்னு. அப்போ என்ன பண்றாரு, எல்லா ஆசிரியர்களும் வந்து முதல்ல படங்களை திரைப்படங்களை போட்டு குழந்தைகளாம் தூங்குனதுக்கு அப்புறம் எல்லாம் பெண்களை தாட்டிட்டு போட்டு இவங்க மட்டும் அந்த கேசட்டை போட்டு பார்க்குறாங்க. அந்த கேசட்டில் வந்து பிரபாகரன் ஐயா அண்ணா அவர்களை பார்க்கறக்கு வைகோ அண்ணா வந்து போனது, அங்கே அவங்க வந்து பயிற்சி கொடுக்கறது, அந்த சிறுத்தை புலியை தட்டி கொடுத்து இப்படி நீ விடுவார், இதெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஆஹ் அதிலிருந்து தான் எனக்கு வந்து அவங்கள பேசும்பொழுது தான் வந்து எனக்கு ஈழம்னு என்ன தெரியுது, ஈழத்துல என்ன கொடுமைகள் நடந்தது, ஆஹ் கருப்பு ஜூலையில் என்ன நடந்தது, ஆல்பர்ட் துரையப்பாங்கிற யாரு, அவர் ஏன் வந்து கொலை செய்யப்பட்டார் அண்ணனால, ஆஹ் மேதகு பிரபாகரன் அவர்னால ஏன் ஆயுதம் தூக்குனாரு அப்படிங்கிற பல விஷயங்கள் தெரிய வருது. அதுல இருந்து ஆரம்பிச்சது அப்படியே நான் தொடர்ந்துட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு கெடு வாய்ப்பா ரெண்டாயிரத்தி சாரி மன்னிக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நான் மே இருபத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை செய்யப்படுகிறார். அப்ப என்ன எனக்கு ஊற்றப்படுகிறதுனா, சுத்தி இருக்க சமூகத்தினரும் ஊடகங்களும் வந்து நம்ம இந்தியாக்குள்ள வந்து வேற ஒரு நாட்டுக்காரங்க வந்து நம்ம பிரதமர் கொன்னுட்டாங்க, இது வந்து தீவிரவாத செயல் அப்படிங்கும்பொழுது எனக்கு மனசுல வந்து அந்த வேகம் மட்டுப்படுது. ஓ, இப்படி பண் பண்ணிட்டாங்களாட்டுக்குது, இவங்க தீவிரவாதிகளாட்டுக்கு அப்படின்னு நினைச்சு நானும் வந்து அந்த பாதையை கொஞ்சம் மாத்திட்டு பதினொன்று பன்னெண்டாவது படிக்கலாம் போதுல எனக்கு பிடிக்கிறது இல்லை. நான் வந்து ஒரு பாமரனா தான் சுத்திட்டு இருக்கிறேன். அப்புறம் இரண்டாயிரத்தி ஒன்பதுல போர்க்களத்துல இப்படி இனப்படுகொலை நடக்கும் பொழுது ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம் நாம. அப்போல்லாம் ஃபேஸ்புக்கில் இந்த டச் ஃபோன்லாம் கிடையாது. அந்த பயிலகம், கணினி பயிலகம் தெரியுங்களா, ப்ரௌசிங் சென்டர், அந்த மாதிரி பகுதிக்கு போய் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி அதில் பார்க்கணும். அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா நிகழ்ச்சிகள், இப்போ பேப்பர்ல எதுவும் வராது, டிவியில் வராது, அங்கே நடக்கிற கொடுமையெல்லாம் அது ஃபேஸ்புக்கில் வரும். அப்போ பார்க்கும்பொழுது தான் நம்மளுக்கு மனசு வெந்து, இது யார்கிட்ட சொன்னால் கரெக்டாக இருக்கும், இத்தனை பேர் படிச்சவங்க இருக்காங்க, இத்தனை போலீஸ் இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்க, மனிதநேயம் பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க, அப்படி பேசுறாங்க, ஆனா இனப்படுகொலை ஒருத்தர் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, ஒரு அரசியல்வாதி கூட பேச மாட்டேங்கிற இந்த குமுறல் மனசுக்குள்ள இருக்குது. அப்பதான் வந்து இந்த ராமேஸ்வரம் சம்பந்தமான அண்ணனுடைய கூட்ட பதிவுகள்லாம் எனக்கு காதுக்கு வருது. நான் தேடுறேன், யாரை தேடினா எப்படி போனா வந்து நம்மளுடைய அஹ், சமூக அஹ், பணியை செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும் பொழுதுதான் எனக்கு ஒரு வழக்கறிஞர் வாய்ப்பு மூலமா வந்து நாம் தமிழர் கட்சி இங்க திருப்பூர்ல ஒரு மோகன் நான் எனக்கு பழக்கம், செல்வபாண்டி பழக்கம், அவங்க மூலியமா நான் அந்த கட்சியில இணைஞ்சு இது வரலும் பாடுபட்டுக்கிறேன். இதை நம்பி நான் வந்து பாமரனா இருந்து ஈழத்தை புரிஞ்சுட்டு இப்போ நாம் தமிழர் கட்சியில இயங்குறதுக்கு இதுதான் காரணம்.
சிறப்பு. சிறப்புங்கண்ணா. அதாவது நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு அரசியல் கட்சிங்கிறத தாண்டி அது ஒரு இயற்கை பிரசவித்த பெரும் ஆற்றல்னு தான் சொல்லணும். ஒருத்தர் மரத்துக்காக, மண்ணுக்காக, நீருக்காக, மக்களுடைய ச- உரிமைக்காக போராடுறது எனக்கு தெரிஞ்சு உலக அரசியல் வரலாற்றுல இப்ப உலக அரசியல் தலைவர்கள் எல்லாம் உரிமைக்கு போராடி இருக்காங்க. எல்லாம் அனைத்து உயிர்களும் ஒரு கோ ஒரு குருவி, காக்கா, சிட்டு, வண்டு அப்படின்னு எல்லாத்துக்குமாகவே குரல் கொடுக்கிற ஒரு மனிதர், ஒரு புரட்சியாளர் இருக்கிறாரு அப்படின்னா நம்ம தமிழ் தேசிய ச- நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமானை வந்து நம்ம அஹ், முதன்மைப்படுத்தியே சொல்லலாம். இன்னைக்கு வேண்டுமானாலும் அஹ், மக்களே, அஹ், பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேண்டுமானாலும் நீங்கள் தவிர்க்கலாம், நாங்கள் முன்னெடுத்து வைக்கின்ற அரசியலை ஒருவராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம உணர்ந்திருக்கிறோம். உங்களுடைய மேலான க- நேரத்தை, ஏன்னா எல்லாருமே வந்து நேரத்தை வந்து ரொம்ப மேல வச்சிருப்பாங்க, அந்த நேரத்தை நையப்புடைக்கு வழங்கி சத்தியமூர்த்தி அண்ணா அவர்கள் வந்து நமக்காக இத்தனை விஷயத்தை சொல்லியிருக்கிறது வந்து naiyappudai naiyappudai ஒரு பெருமிதமா கொள்ளுது. நீங்க வந்து வந்ததுக்கு மிக நன்றிண்ணா. நீங்க தொடர்ச்சியா நீங்க இன்னும் பல கருத்துக்களோட வந்து நம்ம வருங்காலங்கள் நையப்புடைக்கு வந்து மக்களுக்காக நீங்க இதை அடுத்த தலைமுறைக்காக எடுத்து உரைக்கணும் என்று கூறிக்கொண்டு, மக்களே, ஆஹ் இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை, வழிகளை தாண்டிய வரலாறாகத்தான் நாம் தமிழர் கட்சி இருக்குதே ஒழிய எந்த ஒரு விஷயமும் வந்து நம்மளை மட்டுப்படுத்த முடியாதுங்கிறத உணர்ந்திருக்கோம். அதனால ஒரு மாற்றத்திற்கான ஒரு தொடர் ஒரு புரட்சியை நம்ம எல்லாம் முன்வைக்கணும்னு சொல்லிட்டு வருகை தந்த அண்ணா அவர்களுக்கும் பார்த்து கொண்டிருந்த நேயர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி தம்பி. உறவுகளுக்கு அனைவருக்கும், இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் எனது மனந்தா மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி.